காமேஷ் அவர் வந்து விஜய் கிட்ட வந்து காசு வாங்கிட்டு தான் விஜய்க்கு ஆதரவாக பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விமர்சனம் வருது நம்மளால பார்க்க முடியுது.
அமௌண்ட்டையும் சேர்த்து சொன்னால் நல்லா இருக்கும்ல. மொட்டையாக காசு வாங்கிட்டாங்க அப்படின்னு, சரி ரைட்டு நான் காசு வாங்குறேன்னு சொல்கிறீங்களே, ப்ரூவ் பண்ணுங்கன்ற. இந்த மைக் மூலமாக உங்களுக்கு ஓப்பனாகவே சேலஞ்ச் கொடுங்க. ஓப்பன் சேலஞ்ச். என்ன அமௌண்ட் வாங்கினேன்னு ப்ரூவ் பண்ணுறீங்களோ அதை விட 10 மடங்கு நான் கொடுக்குறேன்.
இப்போ விஜய்க்கு ஆதரவாக பேசுறது நெருக்கடிகள்லாம் கொடுக்கறது வந்து நம்மளால கேள்விப்பட முடியுது. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது நெருக்கடிகள் கொடுக்கறது வந்து
வெயிட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. எங்கடா அந்த காமேஷை தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கலாம், ரொம்ப பேசிட்டு இருக்கிறான், எங்கேயாவது ஒருத்தல மாட்டுவான், கேஸை போட்டு தூக்கி உள்ளே வைப்போம்னு யோசிச்சுட்டு தான் இருப்பாங்க. இன்னி வரைக்கும் நடக்கலை, நாளைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது.
ஆனால் நிறைய கட்சிகள் இருக்கு, ஆனால் விஜய்க்கு மட்டும் இந்த ஆதரவு கொடுக்கறதுக்கு அந்த காரணம் என்ன?
இது எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஒரு மனுஷன் வராரு, அவர் ஒரு நேர்மையாக இருக்காரு அப்படின்றது தெரியுது. மக்கள் மேலே எவ்வளோ அன்பாக இருக்காரு, இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாருன்றது காட்டுது.
இப்போ ஆதவர்ஜுனோட மைத்துனர் வந்து ஆதவர்ஜுனா வந்து ஒரு அரசியல் அமாவாசைன்றதை வந்து சொல்றாரு.
ஆட்சியில் இருக்கிற 2 பேரும் எதிர்த்து பேசுகிறான்ற போது அந்த அழுத்தம் வரதானே செய்யும்.
இல்லை, இப்போ விஜய்க்கு ஆதவர்ஜுனா தான் ஃபண்ட் பண்றாரு, கட்சியை வந்து விஜய் வந்து அடமானம் வச்சுட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதை ஒரிஜினலாக செலவு பண்ணணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை. விஜய் நான் செலவு பண்ணுறாரு மட்டும் எனக்கு தெரியும். நடித்து சம்பாதிச்சதை சொந்த காசாக கட்சிக்கு செலவு பண்ணுறாரு மட்டும் எனக்கு தெரியும்.
இல்லை, இப்போ திமுக வந்து ஸ்லீப்பர் செல்ஸ்னு வந்து சொல்றாரு இப்போ ஆதவர்ஜுன்.
Ariza Shirts and Trousers.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நம்ம சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு காமேஷ் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் ப்ரோ.
இப்போ ஆதவர்ஜுனா வந்து கட்சியை விட்டு வெளியே போகணும்னு சொல்லிட்டு நிறைய சதி வேலைகள் நடக்கிறதா கேள்விப்படுறோம். இப்போ ஆதவர்ஜுனோட மைத்துனர் வந்து நேர்காணல் கொடுத்து தான் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஆதவர்ஜுனா வந்து ஒரு அரசியல் அமாவாசைன்றதை வந்து சொல்றாரு. விஜய் வந்து அவரை நம்பக்கூடாதுன்னு வந்து சொல்றாரு.
பர்சனல் ஃபர்ஸ்ட்டு, அந்த பர்சனல் இஷ்யூஸில் வர வெளிப்பாடு. ரெண்டாவது நீங்கள் சொல்கிற சார்ல்ஸ் மார்ட்டின் தானே, அவரோட மச்சான் பிரதர் இன்லா, அவங்க வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இந்தியாவிலேயே ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க. லாட்ரின்றது ஒரு பிஸ்னஸ், அது இல்லாமல் அவங்க கிட்டத்தட்ட ஒரு 100 பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து, டாப் ப்ராஜெக்ட்ஸ்லேருந்து, இது வந்து ஃபார்மிங்லேருந்து, அக்ரிகல்ச்சர்லேருந்து, ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி, அது இதுன்னு கணக்கு வழக்கு இல்லாத பிஸ்னஸ் போகுது அவங்களுக்கு. எல்லாம் லட்சம் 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 கோடிக்கு போயிட்டாங்க அவங்கெல்லாம். அதனால் ஒரு அழுத்தம் இருக்கும்ல, ஆளுங்கட்சியோட அழுத்தம் இருக்கும், மாவட்டன்ற ஒன்றிய அரசோட அழுத்தங்கள் இருக்கும். ஏன்னா அவங்க 2 பேரும் தான் பேசிகிட்டு இருக்காங்க. இது ஆட்சியில் இருக்கிற 2 பேரும் எதிர்த்து பேசுகிறான்ற போது அந்த அழுத்தம் வரதானே செய்யும். ஸோ அப்படி தான் பார்க்க முடியுமே தவிர அது ஒன்றும் பெருசாக நம்ம
இல்லை, இப்போ விஜய்க்கு ஆதவர்ஜுனா தான் ஃபண்ட் பண்றாரு, கட்சியை வந்து விஜய் வந்து அடமானம் வச்சுட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சொல்லிக்க வேண்டியதான். யார் பக்கத்தில் வந்து கையெழுத்து போடும்போது அவங்க விட்னஸ் கையெழுத்து போட்டாங்களான்னு கேளுங்க. சொல்கிறவங்க சூப்பர் பிரதர், நீங்கள் தான் விட்னஸ் கையெழுத்து போட்டிங்களா அப்படின்னு சொல்ல சொல்லுங்கள். என்ன வேணாலும் கிசு கிசு பேசலாம்.
என்ன வேணாலும் சொல்லலாம். இந்த 100 ட்ரோனை விட்டு அந்த இதில் செத்த இடத்துல வந்து எங்கள் கரூரில் ஷார்ட்ஸ் எடுத்தாங்க ஜனநாயகன் அடித்து பொருளை கிளப்பி விடலையா? அந்த மாதிரி தான் சொல்கிறது, சொல்லிகிட்டே இருக்கட்டும். அப்படிலாம் கிடையாது. அவரோட கடைசி படங்க 2 படம், அந்த படத்தை எடுத்து காசு. இப்போ ஆதவர்ஜுனா வந்தார், ஒரு சில ஆதவர்ஜுனா வரல, விசிகாலே இருந்தார். அப்போ என்ன பண்ணியிருப்பார்? அவரோட பிளான் அவருக்கு போகிறாருங்க. ஆதவர்ஜுனாலாம் செலவு பண்ணணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை. அது பண்ணாரான்னு கூட எனக்கு தெரியாது, நம்ம பார்க்காம பேச முடியாது. பண்ணியிருந்திருக்கலாம், பண்ணாமல் இருந்திருக்கலாம். ஆனால் விஜய் நான் செலவு பண்ணுறாரு மட்டும் எனக்கு தெரியும். அவரோட சொந்த காசை போடுறாரு, நடித்து சம்பாதிச்சதை சொந்த காசாக கட்சிக்கு செலவு பண்ணுறாரு மட்டும் எனக்கு தெரியும்.
ஆனால் இப்போ அவங்க குடும்பமே வந்து அவரை நம்பலை. இப்போ விஜய் நம்புறதுக்கான காரணம் வந்து என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா, இப்போ அவர் குடும்பத்தில் இருக்கிற வந்து அவர் இப்போ சார்லஸ் பேசும்போது என்ன சொன்னார், நாங்கள் எந்த ஒரு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணாமல் என் தங்கச்சி வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், விஜய் இந்த பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணணும்னு வந்து அவர் சொல்கிறாரு.
புரியல.
என்ன
நான் எந்த பேக்ரவுண்டும் நான் வெரிஃபை பண்ணலை அப்படின்றது வந்து என்ன காட்டுது? குடும்ப பிரச்சனை தான் காட்டுது. அது ஒரு ஈகோ, மாப்பிள்ளைக்கும் மச்சானுக்கும் இருக்கிற ஒரு ஈகோ. உட்காந்து பேசினா தீந்துரும், அதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. தங்கச்சி நடுவில் இருக்காங்கல்ல, அண்ணனையும் கணவனுக்கு நடுவில் இருக்கிறது தங்கச்சி.
இல்லை இப்போ திமுக
2 பேரோட இஷ்யூவையும் எடுத்து உட்காத்தி வச்சு ஒரு டின்னரில் உட்காந்து பேசினாங்கன்னா ஆப்வியஸ்லி அதெல்லாம் கழிச்சிடும். அதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரு கிடையாது.
இல்லை இப்போ திமுக வந்து ஸ்லீப்பர் செல்ஸ்னு வந்து சொல்கிறாரு இப்போ ஆதவர்ஜன்.
ஏதாவது ஒன்று சொல்லணும் இல்லைங்க, அந்த ப்ரெஷர் தானே. இப்போ அவர் எதுக்கு அப்படி பேசுகிறாருன்னா, எனக்கும் எங்கள் மாப்பிள்ளைக்கும் சம்மந்தம் இல்லை, தேவையில்லாமல் அவங்க பிஸ்னஸை குடைவாங்கல்ல, அது குடையாமல் இருக்கிறதுக்கு பேசுகிற மாதிரி தான் பார்க்கணும், வேறு எதுவும் கிடையாது. ரெண்டாவது அவங்கவுங்க இஷ்டம். நீ அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா குமரி அனந்தன் காங்கிரஸில் இருந்தார், தமிழிசை சவுந்தரராஜன் எதில் இருக்கிறாங்க? பாஜகவில் இருக்காங்க. அப்போ என்ன பேசுவீங்க? அது எப்படி வரும்? அப்பா ஒரு கட்சி, பொண்ணு ஒரு கட்சியா அப்படின்னா கடைசி காலத்தில் குமரி அனந்தன் யாரோட இருந்தார்? பொண்ணோட தான் இருந்தாங்க. அப்போ காங்கிரஸ் பாஜக கூட இணைஞ்சிருச்சுன்னு சொல்லாமா? அப்படி கிடையாது இல்லை. அது ஒவ்வொருத்தர் தனிப்பட்ட வாழ்க்கை. நீ இருக்க, நீ இவங்களுக்கு தான் வாக்களிக்கணும், உன் கேர்ள் ஃப்ரெண்டு வேறு யாருக்கா வாக்களிக்கும், அதுக்காக உன் கேர்ள் ஃப்ரெண்டை போய் நீ வந்து பெனிட்ரேட் பண்ண முடியாது, இது பண்ண முடியாது, ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அவங்க இஷ்டம் அவங்க வாசிப்பாங்க, வாக்களிப்பாங்க. உங்கள் இஷ்டம் நீ போட்டு பாப்பா. அவங்க வந்து உங்ககிட்ட சொன்ன நீ கேட்பியா? நீ கேட்க மாட்டே. ஆல் the same, இது வந்து ஒரு குடும்ப பிரச்சனை. அந்த குடும்ப பிரச்சனையில் தங்கள் பிஸ்னஸ்க்கு இஷ்யூஸ் வரக்கூடாது. இன்ஃபேக்ட் குடும்ப பிரச்சனை கூட இல்லை, இது பிஸ்னஸ் இஷ்யூ தான். என்னை பார்த்தா இன்னும் ஒரு படி மேலே சொல்லுவேன், பிஸ்னஸ் இஷ்யூ, அவங்களுக்கான டாக்ஸேஷன் அது இதுன்னு பல பிரச்சனைகள் வரும்ல கவர்மெண்ட்லேருந்து. அது வராமல் இருக்கிறதுக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. ஏங்க எனக்கு அவருக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்க, என்னை விட்டுருங்க, எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட போய் பேசிங்க அப்படின்னு கழிக்கிறதுக்கான ஒரு விஷயமா தவிர ஒன்றும் பெருசாலாம் எதுவும் கிடையாது எனக்கு தெரிஞ்சு.
இப்போ தவெகவோட அந்த அடுத்த கட்ட நிலைப்பாடை வந்து அந்த சின்னம் கேட்கறது வந்து தேர்தல் ஆணையத்தில் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து இந்த ஆட்டோ சின்னம்னு வந்து சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து அந்த விசில் சின்னம் வந்து சொல்கிறாங்க, அப்புறம் இந்த கிரிக்கெட் பேட் சின்னம் வந்து சொல்கிறாங்க. இதில் எது கொடுக்கப்படுறாங்கன்னா?
இதெல்லாமே வதந்திகள், யாராலையுமே கணிக்க முடியாது.
ஓகே
அது தேர்தல் ஆணையம் மட்டுமே டிசைட் பண்ணக்கூடிய விஷயம்.
ஓகே.
அந்த தேர்தல் ஆணையத்துலேயும் சும்மா இஷ்டத்துக்கெலாம் எடுக்க மாட்டாங்க. அது ப்ரோராட்டான்னு ஒன்று இருக்குது.
ம் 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 ம்
அதை தாண்டி எப்படி கொடுக்கணும், என்ன மாதிரி பண்ணணும்னு அவங்க ஒரு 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 வரைமுறை வச்சுருக்காங்க.
அந்த வரைமுறைக்குள்ளே இவர்கள் செட்டாகி, தவெக செட்டாகி அதுக்கப்புறம் இந்த சின்னத்தை இவங்களுக்கு அலாட் பண்ணலாம்னு சொல்லி இதற்கான சாதக பாதகங்கள் பார்த்துட்டு, ஏன்னா இது வந்து வேறு யாருக்கும் ரெக்கக்னைஸ்டில் இருக்கக்கூடாது, மற்ற ஸ்டேட்டுக்கு இருந்தால் பரவாயில்லையா இல்லையா, அந்த மாதிரி நிறைய உள்ள குட்டி குட்டி விஷயங்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு எஸ் நம்ம வந்து இந்த சின்னத்தை இவங்களுக்கு ஒதுக்கலான்னு ஒதுக்குவாங்க. இப்போதைக்கெல்லாம் ஒதுக்க வாய்ப்பு இல்லை. எதுவாக இருந்தாலும் டிசம்பர் 3rd வீக்கில் தான் வரும். 3rd இல்லை 4th week, December 2 ஆகிடும் ஆல்மோஸ்ட். இப்போ இன்றைக்கி எலெக்ஷன் முடியுது, நேற்றையோட எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, நாளை கவுண்டிங், அதுக்கான வேலைகளில் மட்டும்தான் எலெக்ஷன் கமிஷன் இருக்கும். இந்த பீகார் எலெக்ஷன் முடிச்சதுக்கப்புறம் தான் கிட்டத்தட்ட டிசம்பர் 1st 2nd week 3rd வீக்கில் தான் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ தான் அவங்க அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அது என்ன சின்னனே தெரியும். என்ன வேணாலும் கொடுக்கலாம். அவங்க எழுதி கொடுத்த அந்த 10லையும் கொடுக்கலாம், அந்த 10 இல்லாமல் வேறு ஒன்றும் கொடுக்கலாம். இப்போ தாவேக்கால ஒரு 10 சிம்பிள் எழுதி கொடுத்துருப்பாங்க. நீ சொன்ன மாதிரி ஆட்டோ, அப்புறம் என்ன சொன்ன நீ ஆட்டோ, பேட்டு, என்ன லைனாக சொன்ன இல்லையா, Whistle, whatever it is கொடுத்துருப்பாங்க இல்லையா.
whistle.
இது இல்லாமல் வேறு சின்னம் கூட ஒதுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எதுவாக இருந்தாலும் இப்போ சொல்கிறது எல்லாமே வதந்தி. எதுவாக இருந்தாலும் டிசம்பர் 2வது அல்லது 3வது வாரத்தில் தான் தெரியும்.
அது இந்த பீகார் தேர்தலுக்கு பிறகு வந்து காங்கிரஸ் கட்சி வந்து தாவேக்கோட இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு வந்து சொல்றாங்க. ஆனா இதை எப்படி பாக்குறீங்க?
அது ரிசல்ட்டை பொறுத்து இருக்குது. ரிசல்ட்டு பொறுத்து இருக்குது.
வாய்ப்பு இருக்கா காங்கிரஸ் தவெக கூட்டணிக்கு?
இருக்கலாம், வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பட் நாளைக்கு வரப்போகிற ரிசல்ட்டு தான் சொல்லுவோம். அது எந்த அளவுக்கு அது சாத்தியக்கூறு நடக்கும் நடக்காது அப்படின்றது கிட்டத்தட்ட நாளைக்கு ரிசல்ட் நமக்கு அது ஒரு கோடிட்டு காட்டும். அதுவுமே நடக்குமான்னு தெரியாது. பட் பாசிபிலிட்டிஸ் என்ன, ப்ராபபிலிட்டிஸ் என்ன அப்படின்றத நமக்கு ஒரு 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 தோராயமாக நம்ம கெஸ் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்து காட்டும். பட் ஸ்டில் it's waiting. நாளைக்கு ஒரு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும் பார்ப்போம்.
ஆனா இப்ப காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை பேசும்போதெல்லாம் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு.
எல்லாமே அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி எல்லாம் இருக்குது பேசிட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க. நேற்று வரைக்கும் நான் அவங்க கட்சியில் தான் இருக்கோன்றாங்க, மறுநாள் பார்த்தா இப்போ வேற ஒரு கட்சியில் சேரலையா? நம்ம அரசியல் நிறையா பார்த்துருக்கோம்ல. அதனால் அது ஒரு மேட்ரு கிடையாது. பட் செல்வ பெருந்தகை அப்படி தான் பேசி ஆகணும். நாளைக்கு ராகுல் என்ன முடிவு எடுக்கிறாரு தான் மேட்ரு. ஸோ காங்கிரஸ் தலைமை என்ன முடிவு எடுத்து சொல்லிச்சுன்னா செல்வ பெருந்தகை அக்செப்ட் பண்ணுவார். அக்செப்ட் பண்ணிக்க முறைலாம் கட்சியை விட்டு வெளில போயிட்டு திமுகவில் சேர்ந்துக்க போகிறாரு, அவ்வளோதானே.
காங்கிரஸ் வந்து வெளியேறினா திமுக வந்து இந்த பிளான் பின்னு ஒன்று போடுறதா வந்து சொல்றாங்க. இப்போ அது குறித்து இந்த செய்தித்தாளில் நம்மளால பார்க்க முடியுது. தேமுதிகவும் அப்புறம் வந்து பாமகவும் உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வந்து சொல்றாங்களே. ஆனா
பாமகலாம் திமுகக்குள்ளே வர வாய்ப்பு இல்லை.
ஓகே,
ஏன்னா விசிகா இருக்கிறதுனால பாமக வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி.
ஆனா முன்னாடி இருந்திருக்காங்கல்ல அண்ணா.
அதெல்லாம் அப்போ இப்போ இல்லை.
ஓகே.
அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் பாமகவோட தான் இருந்தார் திருமாண்ணன், அப்புறம் தான் வெளில வந்து ஆரம்பிக்கிறாரு. அப்போ அதெல்லாம் பேச முடியுமா? அப்படி பார்த்தா அதிமுகவே திமுகவில் தான் இருந்துச்சு. இப்போ கள நிலவரம் என்ன, அதை வச்சு தான் நம்ம பேசணும். அதனால் எனக்கு தெரிஞ்சது வாய்ப்பு இல்லை. தேமுதிக தெரியாது, அவங்களே ஜனவரி 19 29 ஏதோ அன்றைக்கி எங்கள் மாநாட்டில் சொல்லுவேன்னு சொல்லிட்டாங்க.
ஓகே.
ஸோ அதனால் அதுவும் இல்லை. டிடிவி அதை சொல்லிட்டாரு. காங்கிரஸ் தான் நம்ம பேசிட்டோம் என்ன நடக்கும்ன்றது.
Okay.
Plan B, plan C, plan D, plan Z வரைக்கும் எல்லா கட்சியும் வச்சுருப்பாங்க.
எங்கள் மாதிரி சின்ன கட்சி நாங்களே 5 பிளான் 6 பிளான் 10 பிளான் வச்சுருக்கோம்.
ஓகே.
இது நடந்தால் அப்படி, அது நடந்தால் அப்படின்ட்டுன்னு. அதுதானே நம்மளோட வேலை. ஸோ இதை நோக்கி தானே பயணிக்கிறோம். இந்த கால்குலேஷன் எவன் ஜெயிக்கிறானோ அவன் தான் வந்து ஆட்சியை பிடிப்பான்.
ஓகே.
ஸோ எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக பிளான், ஒரு பிளான் நீ ரெண்டு அடுத்த பிளான்லாம் இல்லை, இன்னும் 5 பிளான் 10 பிளான் கூட வச்சுருப்பாங்க. திமுக, அதிமுக, தவெக எல்லா கட்சிகளும் வச்சுருக்கோம். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதை அனலைஸ் பண்ணி ஃபோர்காஸ்ட் பண்ணி இதுதான் நடக்க போகுது அப்படின்னு ஜட்ஜ் பண்ணி அதை கரெக்டாக அதை காய் நகர்த்தி எக்ஸிக்யூட் பண்ணுறான் பார்த்தியா, அந்த எக்ஸிக்யூட் பண்ணி ஜெயிக்கிறான் பாரு, அவன் தான் தலைவன் ஆகும். அந்த தலைவன் யாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும்.
இப்போ தமிழ்நாடு இளைஞர் கட்சி குறித்து பேசுவோம். விஜய்க்கு வந்து தொடர்ந்து வந்து இந்த ஆதரவை வந்து தெரிவிச்சுட்டு வரீங்க. இப்போ காமேஷ் அவர் வந்து விஜய்கிட்ட வந்து காசு வாங்கிட்டு தான் விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விமர்சனம் வருது நம்மளால் பார்க்க முடியுது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா?
அமௌண்ட்டையும் சேர்த்து சொன்னால் நல்லா இருக்கும்ல. மொட்டையாக காசு வாங்கிட்டாங்க அப்படின்னு, காசு வாங்கிட்டு வரவன் அப்படின்னா இப்போ நீங்களும் இருக்கீங்க, நீங்களும் காசு கொடுக்க ரெடியாக இருக்கீங்க, உங்ககிட்ட தான் வாங்குறேன்னா வாங்கலை. நான் என்ன சொல்கிறேன், ப்ரூவ் பண்ணுங்கன்ற. சரி ரைட்டு, நான் காசு வாங்குறேன்னு சொல்கிறீங்களே, விஜய் கிட்ட காசு வாங்கிறேன், நானே வெயிட் பண்ணுறேன், தயவுசெய்து விஜய் நாட்டை கூட்டி போய் உட்காந்து வைங்க, காசு கேட்போம், இந்த சாக்கில் விஜய் நான் பார்க்குறோன்றேன், கொடுக்குறதா இருந்தால் நான் அவரை பார்க்கணும் தான் வெயிட்டிங். அது பிரதர் இங்கே அதான் நான் சொல்கிறேன்ல, இதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்கணுன்ற அவசியம் இல்லை. யாராவது உர வைக்கிறாங்க, காசு வாங்குறாங்க, இவனுங்க வந்து பெரிய செட்டில்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ப்ரூவ் பண்ணுங்க. நான் ஒன்றும் என் நண்பன் வந்து பெட்ரோல் போடுறான் அதை வச்சுக்கிட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறேன், எனக்கு அரசியல்னா ஊடு போய் ஆட்டுக்குட்டி மேய்ப்பேன், ஒரு சாதாரண விவசாயினா அப்படின்லாம் நான் சொல்லிக்கல. புரியுதா? நான் ரொம்ப ஏழைப்பட்டவன், என்கிட்ட ஒன்றுமே இல்லை, எனக்கு என்னை காப்பாற்றுறது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான்லாம் நான் சொல்லலை. புரிஞ்சுங்க ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு நீங்கள் 1000 கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு பெரிய பிஸ்னஸ்லாம் ஆரம்பிக்கல. எனக்குன்னு ஒரு சின்ன வருமானம் இருக்குது, அந்த வருமானத்தை நான் செலவு பண்ணிக்கிறேன், அந்த வருமானத்தை வச்சுக்கிட்டு நான் என் காலத்தை ஓட்டுறேன். இன்னி வரைக்கும் இந்த கட்சியும் சரி, நீ என்ன விட்டுரு, கட்சிக்கே நான் நிதி அவங்ககிட்டையும் கேட்டதில்லை. இந்த கட்சிக்கு யங்ஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து எங்களால் என்ன முடியுமோ அதை போட்டு பண்ணுறோம். நீ சொன்ன பிரகாரம் யாராவது இந்த மாதிரி நான் வாங்குறத ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அன்னைக்கு அதுக்கப்புறம் நான் பேசுறதை நிறுத்திடுறேன். ஓப்பனாக சொல்கிறேன், அந்த மைக் மூலமாக உங்களுக்கு ஓப்பனாகவே சேலஞ்ச் கொடுங்க, ஓப்பன் சேலஞ்ச். என்ன அமௌண்ட் வாங்கினேன்னு ப்ரூவ் பண்ணுறீங்களோ அதை விட 10 மடங்கு நான் கொடுக்குறேன். இப்போ 1 லட்ச ரூபா விஜய் நாட்டை நான் வாங்கிட்டேன் அப்படின்னா 10 லட்ச ரூபா நான் தரேன். 10 லட்ச ரூபா நான் வாங்கினேன் அப்படின்னா 1 கோடி ரூபா தரேன். 1 கோடி ரூபா கிட்டே வாங்கினா நான் 10 கோடி ரூபா தரேன்.
10 கோடி நம்ம கிட்ட இருக்குண்ணா.
நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் ப்ரூவ் பண்ணீங்கன்னா நான் 10 மடங்கு தரேன்னு சொல்ல வரேன்ல. அப்போ நான் எந்த அளவுக்கு நான் சேலஞ்சுக்கு எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா நான் வாங்கலைன்றதை காட்டுது.
ஆனால் நிறைய கட்சிகள் இருக்கு. ஆனால் விஜய்க்கு மட்டும் இந்த ஆதரவு கொடுக்கறதுக்கு அந்த காரணம் என்ன?
இல்லை, நம்ம வரும்போதே வந்து தனிச்சு தான் எப்பவுமே நின்னோம். இது எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஒரு மனுஷன் வராரு ஃபஸ்ட்டு. ரெண்டாவது அவர் ஒரு நேர்மையாக இருக்கார் அப்படின்றது தெரியுது. அவர் தூக்கி போட்டு வர்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அது அந்த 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 இடத்துக்கு வரத்துக்கு அவர் எவ்வளோ உழைச்சார், எந்த அளவுக்கு அவர் வளர்ந்தாரு வந்திருக்காருன்றது அது எல்லாருக்கும் தெரியாது.
ஓகே.
புரியுதா? அது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த உழைப்புக்கும் அந்த இதுக்கும் ஒரு பெரிய மரியாதை இருக்குது.
அது எல்லாருக்கும் கிடச்சிடாது. அதையே தூக்கி போட்டு வராரு அப்படின்னா அந்த மக்கள் மேலே எவ்வளோ இருக்காருன்றது, மக்கள் மேலே எவ்வளோ அன்பாக இருக்கார், இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாருன்றது காட்டுது. ஒரு நேர்மையான நல்லவரோட சேர்ந்து பயணிக்கணும் தான் எப்போவுமே எங்களோட எண்ணம். ஸோ நம்ம தனிப்பட்ட முறையில் நிற்கிறோம் அப்படின்னா நம்மளை யாரும் பெருசாக தெரியல, நமக்கும் ஒரு முகம் தெரியப்படுது. அது விஜயனா முகம் தமிழ்நாட்டுக்கு இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு தான் நாங்கள் போனோம். இதை பற்றி பேசினா ஒரு பெரிய கதை இருக்குது.
ஏன்னா இப்போ அந்த கரூர் துயர் சம்பவத்துக்கு பிறகு வந்து தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த செய்தி தொடர்பாளர்களே வந்து வெளியே பேசுறது வந்து நம்மளால் பார்க்க முடியல. ஆனால் இப்போ நீங்கள் மட்டும்தான் தொடர்ந்து வந்து பேசிகிட்டு இருந்தீங்க.
ஐயோ அப்படிலாம் இல்லை, அதுக்கெல்லாம் ராஜ்மோகன், லைலாமணிலாம் இருக்காங்க. நம்ம வந்து யாராவது ஒருத்தர் உண்மையை பேசணும்ல. யாருமே பேசாமல் அமைதியாக இருந்தால் பொய்யை திரும்ப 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 சொன்னால் அது உண்மையாக மாறிடும்னு சொல்லுவாங்க. மக்கள்கிட்ட போய் சேரும்போது அது உண்மையாக சேர்ந்துருன்றாங்க. ஒரு வேளை இருக்குமோன்ட்டுன்னு வாய்ப்பு கிடச்சிது நம்ம பேசணும். அவர்களுக்கு இனிமேல் வாய்ப்பு கிடைக்கும், இனிமேல் அவங்களும் பேசுவாங்க. நம்ம அப்படி தான் பார்க்குறோம். அது நம்ம மட்டும் தான் பேசணும் இல்லையா? முஸ்தஃபான்னு ஒருத்தர் பேசியிருக்காரு, இப்ராஹிம் பேசியிருக்காரு, அப்புறம் அவர் பேர் மதிவாணன் பேசியிருக்காரு, டாக்டர் ஷாலினி மேடம் பேசியிருக்காங்க, Felix sir, Red Pix Felix sir பேசியிருக்காரு. எல்லாரும் தான் பேசுகிறாங்க, நம்ம மட்டும்தான் பேசுகிறோன்னு இல்லை. அது நம்ம மீடியாவில் உட்கார்றதுனால தெரியுது. சேனல்ஸில் அவங்கெல்லாம் அவங்களோட பார்ட்டு, அவங்களுக்கு ஓன் சேனல்ஸ் இருக்குது, அவங்களுக்கு எப்படி ப்ரமோட் பண்ணுமோ அப்படி ப்ரமோட் பண்ணி சொல்கிறாங்க. முஸ்தஃபாலாம் சூப்பராக பேசுகிறாரு, எல்லா மீடியாலையும் பேசிட்டு தான் இருக்காரு, எல்லோரும் பேசுகிறாங்க. அது மேபி நம்ம கொஞ்சம் சத்தமாக பேசுறதுனால நம்ம சத்தம் கேட்டிருக்கு போல.
இல்லை இப்போ விஜய்க்கு ஆதரவாக பேசணும் நெருக்கடிகள்லாம் கொடுக்கறது வந்து நம்மளால கேள்விப்பட முடியுது. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது நெருக்கடிகள் கொடுக்கறது வந்து?
சண்டைன்னா சட்டை கிழியும், அரசியல்னா இந்த பயமுறுத்தெல்லாம் வரதான் செய்யும். அதுக்காக பயந்துட்டுலாம் உட்கார முடியாது. யார் என்ன சொன்னாலும் அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம மக்களை நோக்கி பயணிக்கிறோம், மக்களுக்கு ஒரு மாற்றம் கொடுக்கணும், ஒரு சேவை செய்யணும், இந்த சமுதாயத்தை முன்னேற்றம், என் தமிழ் சமூகமும் என் தமிழ்நாடும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். எவன் என்ன மிரட்டினாலும் போடாடேன்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். பயப்படாமல் பார்த்துக்கலாம் என்ன நடக்க போகுது.
ஏன்னா அந்த டிஃபேம் பண்ணுறதுலாம் நான் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. என்ன சில பத்திரிகையாளர்லாம் வந்து கைது பண்ணுறதை வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சது.
அதெல்லாம் நடக்கும். அதுதான் சொல்கிறேன்ல, இன்னி வரைக்கும் நம்மளை கைது பண்ண முடியலன்னா நம்ம அந்த நாகரிகத்தை மெயின்டைன் பண்ணுறோம்.
ஒரு மனநிலை.
இப்போ நீ கேட்குற எல்லா கேள்வியிலும் அந்த ஒரு நாகரிகத்தை மெயின்டைன் பண்ணுறோம். அசிங்கமாக பேசலை, அவதூறாக பேசலை, இழிவாக பேசலை, இரண்டாம் கட்ட பேச்சுக்களை எங்கேயும் கொடுக்கறதில்ல. அந்த உரிய மரியாதையோடு நம்ம பேசுகிறோம். கருத்துக்களை கருத்துக்களாக வைக்கிறோம். கருத்தியல் ரீதியாக சண்டை போடுறோம். தனி மனித தாக்குதல் நம்ம எங்கேயும் வைக்கல யார் மேலேயும். கருத்தியல் ரீதியாக தான் நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம். அந்த கருத்தியல் ரீதியாக சண்டை போடும்போது நம்மளை அரெஸ்ட் பண்ணுறதுக்கோ, நம்மளை மேக்ஸிமம் ஃபோன் பண்ணி பயமுறுத்தலாம். இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, போகாதீங்கன்னு. ஒன்று விலை கொடுத்து வாங்க ட்ரை பண்ணலாம். விலை போகலை அப்படின்னா பயமுறுத்தலாம். ரெண்டுமே பண்ண முடியல அப்படின்னா அடுத்தது என்ன பண்ணுவாங்க, கோர்ட்டில் போட்டுக்கிட்டு ஏதாவது வெயிட் பண்ணுவாங்க. இப்போவும் வெயிட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. எங்கடா அந்த காமேஷை தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கலாம், ரொம்ப பேசிகிட்டு இருக்கிறான், எங்கேயாவது ஒருத்தல மாட்டுவான், அவனோட வார்த்தைகள் எங்கேயாவது ஒரு தவறு நடக்கும், இல்லை ஏதாவது ஒரு ட்ரிகரை ஏதாவது வார்த்தையை விட்டுருவான், ஏதாவது தவறு நடக்கும், தப்பாக பேசிடுவான், இழிவு சொல், அவதூறு பேச்சுகள் இருக்குல்ல வரும், கேஸை போட்டு தூக்கி உள்ளே வைப்போம்னு யோசிச்சுட்டு தான் இருப்பாங்க.
இன்னி வரைக்கும் நடக்கலை, நாளைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இருந்தால் ஜெயிலில் போய் ஒரு 15 நாள் 20 நாள் உட்காந்துட்டு வர வேண்டியதான், வேறு என்ன பண்ண முடியும்? பார்த்துப்போம். இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் தெரிஞ்சு தானே உள்ளே வந்திருக்கோம். பட் நம்மளோட கோல் இதுக்காக பயந்துட்டு போகிறது இல்லை. நம்மளோட எண்ணம், நம்மளோட விஷன், நம்மளோட கோல் எதை நோக்கி பயணிக்கிறோம்? ஒரு சிறப்பான, நேர்மையான, ஊழலற்ற, உண்மையான மக்களுக்கான ஒரு அரசாங்கத்தை கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட எண்ணம். அது கண்டிப்பாக நடக்கும். மக்கள் வாய்ப்பு கொடுப்பாங்க 2026. அது கண் கூட பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
பொறுத்திருந்து பார்ப்போம்ண்ணா என்ன நடக்குதுன்ட்டு. ரொம்ப நன்றிகள் எங்களோட நேரம் பகிர்ந்தமைக்கு. நன்றி.
Thank you bro.
Ariza, shirts and trousers.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அழகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.